நாட்டில் யார் பெரும்பாலோராக இருக்காங்களோ அவங்க ஆட்சி தானே நடக்கணும். ஆனால் அவங்க தான் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சிறுபான்மையோர் கையில் ஆட்சி போய் அடங்கிடுச்சு. இந்த சிறுபான்மையோர் வந்து அரக்கர்களாக இருக்கிறாங்க, நம்ம அப்படி தான் சொல்லணும் சொல்லணும். அவர்கள் நுகர்வோரை பற்றியும் கவலைப்படலை, உழைப்போரை பற்றியும் கவலைப்படலை. அந்த பன்னாட்டு கம்பெனிகளுக்கு சேவை பண்ணுறதையே அவங்களுடைய தொண்டாக வச்சிருக்கிறாங்க. சரி, தேர்தல் வர்ற நேரத்தில் மட்டும்தான் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட வர்றாங்க, உங்களுக்காகவே நாங்கள் இருக்கிறோம், ஓ ஓட்டு எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஓட்டை வாங்குறவரில் மட்டும் ஒரு வேடம், பகல் வேடம் போடப்படுகிறதுங்க. ஓட்டை வாங்கிட்டு அங்கே போயிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு சேவகம் பண்ணுறாங்க. அதனுடைய விளைவு தான் என்ன பண்ணியிருக்குது இந்த பச்சை புரட்சி. என்ன இந்த பச்சை புரட்சியும் போது அமெரிக்காவிலேருந்து வந்தவன் நமக்கு எல்லாம் யோசனை சொல்லி கொடுத்துருக்குறான். நல்லா யோசிச்சு பாருங்க.